எவ்வளவு பாடல் கொடுத்துருக்காரு. நம்மளுடைய மக்கள் இசை நிறைய பாடல்கள் வந்திருக்கு. இசைஞானி பண்ண பாடல்களே மக்கள் இசை பாடல்கள் தான் முதல்ல அவர் எடுத்து பண்ணி உலகத்துக்கு அறியப்பட்டார். இது எல்லாருக்கும் தெரியும். இசைஞானியே நினைச்சா கூட இன்னைக்கு காப்பிரைட்டு அவர் அவர் அவரே வந்து அந்த மக்களுக்கு வாங்கி தர முடியாது. ஏன்னா செவி வழி வந்த பாடல்களை இசைஞானி எடுத்து அவரோட மெட்டமைப்பு கோடி கோடியா டிக்கெட் போட்டு பணம் வித்து கொள்ளடிக்கிற நிறுவனம் வருதுல்ல இப்போ, இந்த நிறுவனத்துக்கு தான் அவர் வந்து காப்பிரைட் கேட்கிறார். அங்கதான் கேட்கிறாரு. நம்ம இசையை கேட்கறதுக்கோ அல்லது அவரோட பாடல்களை நம்ம சுகீகரிச்சு பாடி மகிழ்ச்சி அடைகிறதுக்கோ அவரோட பாடல்களை நம்ம எப்போதும் கேட்டுக்கிட்டு பயணத்துல போறதுக்கு அவர் காப்பிரைட் கேட்கல. அவர் கேட்க வேண்டிய இடம் வந்து இந்த பா இந்த இந்த இசையை நீங்க பணமாக்குறீங்க, பணமாச்சு கோடி கோடியா நீங்க எதுக்கும் சம்பந்தம் இல்லாத சம்பாதிக்கிறீங்க. அப்போ அதை உழைச்சவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றதான் கேட்கிறாரு. இது என்னோட வாதத்துல இது நியாயமான கேள்வி. ஏன்னா நானும் ஒரு கம்போசர். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த வழி, எனக்கு தெரியும் அந்த வழி. ஒரு ஒரு அன்னைக்கிலேயே ஒன்று தேடுதுன்றது வந்து அந்த காலத்துல இவர் கொடுத்த பாடலெல்லாம் பஞ்சாப் நேஷனல் ஏற்றுக்கிட்டாருன்றது வேற. அதன் பிறகு அவர் வந்து ஆளுமையாகி எவ்வளோ பாடல்கள் அவர் இசையமைச்சு கொடுத்துருப்பாரு, ஒன்றும் கிடையாது. களஞ்சி அண்ணா இருக்காருல்ல, களஞ்சி அண்ணன் வந்து அவருடைய முதல் படம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு டியூன் பாடி காட்டியிருக்கிறாரு இசைக்கோட்டில். அந்த பதிமூணு டியூனுமே அவருக்கு பிடிக்கலன்னொடனே இசைஞானி என்ன பண்ணிட்டார், கிளம்பி போயிட்டார். சார் இருங்கியாட்டு போயிட்டாரு. போயிட்ட உடனே ரொம்ப நாள் கழிச்சு வரல. திரும்ப வந்த உடனே இவர் வர்றாரு. கலைஞர்லாம் ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. திரும்ப வந்து உட்காந்த உடனே ஒரு கேசட்டை கொடுத்துருக்காரு. கொடுத்து இதை கேளுங்க அப்படின்றாரு. அதை கேட்ட உடனே அவரு உடனே பிடிச்சிருச்சு, இதுதான் எனக்கு வேணும், இதுதான் நான் கேட்குறேன்றார். அப்போ ஒரு கலைஞனாகப்பட்டவன் இயக்குனருக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத அவன் மண்டையை குடைஞ்சு ஆராய்ஞ்சு அவன் எதிர்பட்டு இசை இது ஏற்கனவே வச்சிருந்ததை அவர் மிட்டு போட்டு வச்சிருந்ததை கொண்டு வந்து கொடுத்து அதை கொடுத்து இன்னைக்கு வந்து உலகம் கொடுக்க அது வந்து பரவுது அப்படின்னா, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சில் நிற்கும் பூங்காத்து, இது எத்தனை பேரை தாளாட்டிருக்கு, அந்த படத்தை எந்த அளவு கொண்டு போய் நிறுத்திருக்கு. இந்த பாடல் இவ்வளவு கடினப்பட்டு அறிவு செய்து அவர் கொடுத்ததை தான் நம்ம இனிமையா கேட்கிறோம். அவரோட இருந்து இசையமைச்சவங்களுக்கு அவங்களோட இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காப்பிரைட்ல இருந்து அவர் வாங்கி தர தராமலாம் இல்லை. அதை தான் வந்து சங்கத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பணத்துல இருந்து நான் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் நான் இசை சங்கத்துக்கு தரேன்னு கொடுத்துருக்காரு. அவர் எல்லாருக்கிட்டையும் காசு கேட்கல. இப்ப நான் அவருடைய பாட்டை எடுத்து மேடையில பாடுறேன்னு கேட்கல. அவரு அதை காசாக்கி வரும்படியாக்கி ஒருத்தன் பணம் கொடுக்கறத தான் அவர் கேட்கிறார். அதுக்கு இவங்கெல்லாம் துணை போகக்கூடாது அப்படின்றதான் அவர் கேஸ் போடுறாரு, ராயல்டி கேட்கிறாரு.
இப்படியாப்பட்ட சிக்கல்கள் இருக்கிற அந்த நேரத்தில் இசைஞானி நல்லவரா கெட்டவரான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இசைஞானி நல்லவரான்றது அவருக்கே தெரியும், கெட்டவரான்றதும் அவருக்கே தெரியும், நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு ஞானி. அதனால இசைஞானிக்கு மட்டும் கிடையாது, இப்ப இருக்கிற இளம் தலைமுறையினருக்கும் இந்த சிக்கல்கள் இருக்கு. இந்த பிள்ளைங்கடா பாடுறாங்க, நம்ம பாடல்கள் எடுத்து பாடுறாங்க, நல்லா பாடுறாங்கன்னு வாழ்த்து தான் தெரிவிக்க முடியும், மகிழ்ச்சி. இப்ப ஏதோ கொஞ்சம் அந்தந்த கச்சேரிகளில் விட்டு நிகழ்ச்சி கொடுக்குறாங்க, மகிழ்ச்சி. ஆனா இந்த பாடலை வச்சு டிக்கெட் போட்டு விற்கும் போது எனக்கு வரணுமா இல்லையா காப்பிரைட்? ஏன்னா நான் இசையமைச்சிருக்கிறேன், எனக்கு ஒருத்தன் பாடல் எழுதி கொடுத்துருக்குறான், நான் கொண்டு வந்திருக்கிறேன், இதுக்கு ஒருத்தன் காசு போட்டு வெளியிட்டு இருக்கிறான். அப்போ நான் கேட்கலாம்ல, ஏன்னா அவங்க எதையுமே சம்மந்தம் இல்லாத எடுத்து பாடுறன்ற பேர்ல பிள்ளைங்க உங்களை சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், எல்லாம் என் குழந்தைங்க. அப்போ எடுத்து பாடுறோம் டிக்கெட் போட்டு விற்கும்போது உங்களுக்கு எப்படி பணம் வருதோ, அது உங்களுக்கு எப்படி சம்மந்தம் இல்லாத டிக்கெட் நீங்க இப்போ விட்டு பணம் எடுத்துட்டு போறீங்களோ கார்பரேட்டை, அந்த மாதிரி அதை உழைச்சி உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் அவர் கேட்குறாரு. அந்த நிலையில தான் நாங்களும் இப்போ இருக்கிறோம். அந்த வகையில இந்த மாதிரியான ஒரு புத்தகம் வர்றது நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். புத்தகத்தை ஒரு அலச அலசல் அந்த நம்ம வழக்கறிஞர் கூட ரொம்ப பிரமாதமாக அதை பேசியிருந்தாங்க, ரொம்ப அட்டகாசமாக அதை வந்து அழகாக தெளிவுபடுத்தியிருந்தாங்க. நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா உள்ள இசைஞானியோட அந்த இது போக போக படிக்கும்போது வந்து ஏதோ நாவலுக்குள்ள போற மாதிரி இருக்கும், ஏதோ நானே இல்லை, இது என்னுடைய பிரச்சனையாச்சே, இது என்னுடைய இதாச்சே அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஆண்டு காலம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நான் இசைத்துறையில இருக்கிறேன். இசைத்துறையில முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நான் இருக்கிறேன்னா இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகள்ல ஒவ்வொன்றா காசு சேர்த்து, ஒவ்வொன்றா கச்சேரிகள் போய் ஒன்று ஒன்றா காசு சேர்த்து அதை இசை சேர்த்து அதை நானே இசை பண்ணி நானே அதுக்கு எல்லாத்தையும் செலவிட்டு இசை பண்ணி வெளியே வரும்போது வெறும் கேசட்டா மட்டும்தான் போகும், போனது திரும்ப வராது. நான் முதல் முதல்ல ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டேன் கல்லூரி இசை கல்லூரி படிக்கும்போது, தொடுவானம்னு ஒரு ஒளிநாடா. அந்த ஒளிநாடாவுக்கு எனக்கு பதினஞ்சாயிரம் எனக்கு அப்பயே முத்தையா கொடுத்து உதவுனாரு. அப்ப கொடுத்து நான் படிக்க எனக்கு எனக்கு தெரியாது. நான் இங்கிருந்து பனையடிக்குப்பத்தில் இங்கிருந்து பனையடிக்குப்பம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். அங்கிருந்து நான் பஸ்ஸு காலையில இருந்து கல்ய கம்மன் கலையரங்கம் படிக்க நான் வரணும்னா ஒரே பஸ் தான். ஒரே பேருந்துல ஏறி நான் காலையில ஆறு மணிக்கு ஏறினா இங்கே ஏழரை மணிக்கு கொண்டு வந்து விடுவாங்க. எனக்கு காலேஜ் எட்டரை மணிக்கு எட்டே முக்காலுக்கு தான் ப்ரேயர் தொடங்கும். அந்த எட்டே முக்கால் வரைக்கும் நான் உட்காந்துருப்பேன் கல்லூரி வந்து கம்மன் கலையரங்கில். யாருமே பெருக்கிறவங்க கூட அண்ணனுங்களாம் அவருக்கெல்லாம் தெரியும், ஏன்னா அங்கெல்லாம் இருந்தவர்கள். அப்படி இருந்து ஒவ்வொன்றா சேர்த்து ஒவ்வொன்றா சேர்த்து பாண்டிச்சேரிக்கு நான் வரும்போது ரெண்டே ரெண்டு பேண்ட் சட்டை அவ்வளோதான், ஒரு ஒரு சோழனா இவ்வளோதான் இவ்வளோதான். என்னை வாழ வச்சது என்னுடைய நண்பர்களும் இந்த கலையும் இந்த மக்களும் தான்ங்கிறத நான் என்னைக்கும் நான் மறக்கவே முடியாது. நான் சொல்றது ஐயா ஒரு ஒரே ஒரு இதுக்காக நான் சொன்னேன். அறிவு சார்ந்து அறிவு சார்ந்து அந்த வெளிநாடுகளுக்கு போறதுக்கான சார்ந்து ஐயா வந்து பேராசிரியர் நம்மளுடைய முனைவர் ஐயா மு இளங்கோ ஐயெல்லாம் அப்படி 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 சொல்லி விடுறது இருக்குல்ல, ஐயாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லணும். சொல்லணும்னா சொந்தக்காரங்களும் சொல்ல மாட்டான்.
அறிவை படித்து தெளிந்தவர்கள் மட்டும்தான் சொல்லுவான், இதுதான் உண்மை. அப்படி ஒரு காப்பிரைட் போறது, இதுவே காப்பிரைட் தான். ஐயா நான் சொல்றதே ஒரு காப்பிரைட் தான். இப்ப நான் பதினஞ்சாயிரம் உங்களுக்கு கொடுத்தேன்னா அந்த நீ தொடுவான கேசட் வித்துச்சா அது வந்து காசு வந்துச்சா எனக்கு கொடுன்னு இன்ன வரைக்கும் ஐயா முத்த ஐயா கேட்கவே இல்லை. ஆனா நான் கொடுத்துறேன்னு தான் போனேன், இன்னமும் கொடுக்கல. நான் கொடுத்தாலும் வாங்க மாட்டாரு, அது வேற. ஆனா அந்த தொடுவானம் கேசட் அந்த காலத்துல வைக்கும்போது சிடி எல்லாம் கிடையாது. அப்போ அந்த கலைவாணி ஆடியோன்னு அந்த ஆடியோ நிறுவனம் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட, இங்கே பாண்டிச்சேரியில இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு ரெண்டு பாடலை மட்டும் நீங்க எடுத்துங்க, அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்கன்னு செலவே பண்ணாத ஒருத்தர் அதை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப செலவே பண்ணாத ஒருத்தர், நான் ஏதோ ஒரு பாட்டு அப்பெல்லாம் பாட்டு சினிமா கச்சேரியில பாடணும்னா பாட்டை கேட்டுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி தான் கேட்கணும். அப்ப அவர்கிட்ட ரெக்கார்ட் பண்றதுக்கு நான் போகும்போது அந்த ரெக்கார்டிங் டயத்துல அவர் சொல்றாரு, நீங்க ஒரு ரெண்டு பாட்டு பாடுறீங்களா, அந்த பாட்டை நான் வாங்கிட்டேன், ரெண்டு பாட்டு வாங்கி, ஆனா உங்களை பாட வைக்கல, வேற ஒரு குரலை நான் பாட வைக்க போறேன்னு என்கிட்ட சொல்றாரு. நான் சொல்றேன், எனக்கு காசு பணம்லாம் நான் வாங்கல அவங்க கிட்ட, அது எப்படிங்க நீங்க பாட வைப்பீங்க? நான் இசையமைச்சது, நான் பாடினது, நானே செலவு பண்ணது, அவங்களோட பேர் மட்டும் நான் போட்டுக்கிறேன்னு ஒப்புதல் கேட்டு ஆடியோ நிறுவனம் இருக்கணுமேனு நாங்கள் அவங்க ஆடியோ நிறுவனம் போட்டோம். நீங்க எப்படி எப்படி போடுவீங்க என்கிட்ட கேட்காம கேட்டேன். உங்ககிட்ட நாங்கள் ஏன் கேட்கணும், வெளியில அவங்க அவங்ககிட்ட நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. எனக்கு நிற்க முடியல, உட்கார முடியல, ஏன்னா அதோட வழி எனக்கு தான் தெரியும். அப்புறம் அவங்க கிட்ட போய் ஆடியோ போய் பேசும்போது அவரு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாரு, இல்லைங்க அவர் கேட்டாங்க இந்த பாட்டு ரெண்டும் என்கிட்ட கொடுங்க, நான் வேற ஆளை வச்சு பாட வச்சு இன்னும் உங்களை அதை பூஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கும் அந்த பேர் கிடைக்கும்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் காசு தரேன்னாரு. சரி காசு வருதுன்னு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னாரு. காசு வருதுன்னு ஒத்துக்கிட்டேன்றது ஏன்னா நான் காசு போட்டு முழுசாக செலவு பண்ணல, நான் எனக்கு என்ன அங்கே பதில் சொல்ல போறீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ அவர் உங்க தான் பேர் போகுதல்ல அப்போதான் தாருனாரு. ஒரே வார்த்தை. இந்த வரைக்கும் அந்த ஆடியோவை அவரையும் பயன்படுத்த வேணாம்னு சொல்லிட்டேன். யாரையும் பயன்படுத்தக்கூடாது. அந்த பேர் பேர் அந்த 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 ரேப்பர்லாம் தூக்கி இன்னமும் இருந்தது, தூக்கி எல்லாத்தையும் வீசிட்டு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, நானும் வச்சிருக்கேன், இன்னமும் வச்சிருக்கிறேன். அந்த பாட்டு தான் என்னை வந்து உலகத்துல கொண்டு போய் சேர்த்தது. மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமா பொண்ணை குட்டிக்கிட்டு கங்கே எங்கால பொட்டி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு நீல நெடுவாடையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறண்டி, திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி, சந்திரரே சூரியரே நான் வணங்கும் நாயகரே, சந்திரரே சூரியரே நான் வணங்கும் நாயகரே, சந்திரரே சூரியரே நான் வணங்கும் நாயகரே, பக்கத்தோட வந்து நில்லுங்க மாமன் பொண்ணுக்கு தாலி பொண்ணு கட்ட போறங்க. இந்த பாட்டு தான் முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு படத்துல வித்யாசாகர் அவர்களுக்கு நான் கொடுத்து மெட்டு எடுத்துக்கிட்டு வைரமுத்து அவர்கள் எழுதினாரு, அம்பு ஊரும் சேனை என்ன விஷம் கொண்ட பாம்பு என்ன முனியாண்டி பேர சொல்லடா அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு.
இதான் இப்ப நான் காப்பிரைட் போய் கேட்க முடியாது, யாருக்கு போய் கேட்பேன்? இன்னொரு விஷயம் என்னன்னா, காப்பிரைட் ஐபிஆர்எஸ்ல எழுதுறவங்களுக்கு உண்டு, தயாரிச்சவங்களுக்கு உண்டு, இசையமைச்சவங்களுக்கு உண்டு, பாடுறவங்களுக்கு கிடையாது. பாடுறவங்களுக்கு இல்லை. பாடுறவங்களுக்கு வேணும் அப்படின்றத எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு இது பிரச்சனை பண்ணி அவங்க ஒன்று தயார் பண்ணியிருக்க ஒரு நிறுவனம் உருவாக்கி இருக்கிறாங்க. லதா மங்கேஷ்கர் அம்மெல்லாம் அவங்கெல்லாம் உருவாக்கணும். அந்த இதுலயே இவங்க அந்த மாடலில் உருவாக்கி வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளும் நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு தான் ஐபிஆர்எஸ்ஸை தேடி பிடிச்சி போன மாசம்தான் போய் வந்து பதிஞ்சிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு போராட்டம் இருக்குது பாருங்க இந்த காப்பிரைட்டுக்கு. இந்த காப்பிரைட் என்பது மிக முக்கியமானது. இந்த ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறாங்க அப்படின்னா கொல்லங்குடி கருப்பையா அம்மா இப்போ சமீபத்தில் இப்போ மூணு நாலு நாளாக இது அவங்க காலமாயிட்டாங்க. அந்த அம்மா பாடின பாடல்களும் காப்பிரைட் கிடையாது. போய் தொலைக்காட்சியில தூர்தர்ஷன்ல போனீங்கன்னா கிடைக்கும். காப்பிரைட் அவங்ககிட்ட தான் இருக்குது. கிராமத்து பாடல்கள்ல இல்லை, செவி வழி வந்ததுன்னு சொல்லிட்டாங்க ஒரே அழகா. இப்ப செவி வழி வந்ததுக்கும் இப்ப இருக்கிறது நாகரிக உலகத்துல எல்லாத்தையும் மாறி உலகம் பிறந்த உலகமா இருந்து இப்ப சிறந்த உலகமா சின்ன உலகமா கைக்குள்ள மாத்திக்கிட்டு இருக்கோம். தேடி போற காலங்கள் போய் இன்னைக்கு தேடி நம்ம கைக்குள்ள வருது. கையிலே உட்காந்து பார்க்கிறோம், எல்லாத்தையும் கையில தட்டி பார்க்கிறோம். இப்படி உள்ள சூழ்நிலைகள்ல இந்த கலைஞர்களும் இந்த கலைகளும் வெவ்வேறு நிறுவனங்கள் கையில கொண்டு இதுல அவ்வளோ இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எல்லாருமே காப்பிரைட்டு கேட்கறது. உழைச்சவனுக்கு சொல்லுவாங்கல்ல, உழுபவனுக்கே நிலம் சொந்தம்னு புரட்சியாளர்கள் சொல்லுவாங்கல்ல, அது போல உழைச்சவனுக்கு காப்பிரைட்டு தேவை அப்படின்றது என்னோட உண்மையான உணர்வை பதிவு செய்து நம்மளுடைய ஐயா நூலாசிரியர் நம்மளுடைய அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே கோகுல் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னன்னா இதை இந்த இது வர்றதுக்கு முக்கியமான இருந்தவர் பற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் அஜயன் பாலா. இந்த காப்பிரைட் பிரச்சனையில இசைஞானி பத்தி தவறா பேசுறவங்க ஒரு பக்கம், மகிழ்ச்சியா பேசுறவங்க ஒரு பக்கம், நல்லதா பேசுறது ஒரு பக்கம் இருக்க, இந்த குழப்பத்துல ரெண்டு பேரும் ஒரு போன்ல உரையாடல் பண்ணியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. என்னங்க இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது என்னதாங்கன்னு பேச தொடங்கும் போதுதான் அஜயன் பாலா சொல்றாரு, காப்பிரைட்ன்றது எவ்வளவு பெரியதுன்றத ரெண்டு பேரும் பேசி அப்ப பேசும் பொழுதுதான் அதை பத்தி நம்ம கோகுல் ஐயா கையில் எடுத்து இன்னைக்கு அதை ஆய்வு செய்து ஒரு புத்தக வடியில கொண்டு வந்து ஒரு கோர்ட்ல கேஸ் நடத்துற அளவுக்கு கொண்டு வந்து புக்கை வச்சுட்டாரு. இதை நீங்க படிச்சா அருமையா போய் காப்பிரைட்டுக்கு பேசலாம். இதை விட வழக்கறிஞர்கள் பேசுறதுக்கு ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. நான் சொன்ன அப்ப முனீஸ்வரன் ஐயா சொன்ன மாதிரி ஒரு காப்பிரைட் இது மாதிரி ஒண்ணு வந்து இசைக்கலைஞர்களுக்கும் இசைக்கலைஞர்கள் மட்டும் இது உள்ள சொல்லலை அவரு. அவர் உலகளாவிய விஷயத்தை அதாவது ஆஹ் விவசாயத்துல இருக்கிற பிரச்சனைகளையும் சொல்றாரு, உள்ளுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி தான் வர்றாரு, எல்லா துறையிலையும் சொல்லி தான் வந்து இசை கடைசி இசைஞானியோட முடிக்கிறாரு, அங்க வந்து முடிச்சிருக்கிறாரு.
அதனால இந்த நேரத்தில் கார்பரேட், அதாவது காப்பிரைட் என்பது வந்து மிக மிக முக்கியமானது. எல்லாருக்குமே அது தேவை. என்னன்னா என்னோட பிள்ளைக்கு எப்படிங்க அடுத்த அடுத்த அப்பா பேரை வைக்க முடியும் சொல்லுங்க? அதான் பிரச்சனை. அது தேவை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இங்கே அருமையாக நடனம் ஆடிய பாடிய அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு சகோதரர் சுசீந்திரன் என்னுடைய நண்பர் அவர்களுக்கும் நம்முடைய வழக்கறிஞர் மற்றும் அன்பு சகோதரர் பேராசிரியர் எங்கள் ஐயா முத்து ஐயா, தமிழ் சங்க தலைவர், அப்புறம் நம்முடைய புத்தக ஆசிரியர் எங்களுடைய அன்பு தோழர் அஜயன் பாலா அவர்களுக்கும் ஆறாவது உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.